அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளோட டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸ் கண்டென்ட் கொடுக்குறோம், அது பெய்டு. அதை பற்றி தெரிஞ்சுக்க nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் premium calculations, A T M analysis, option chain analysis, meeting point and common area analysis இதை பற்றி நம்ம சொல்கிறோம். இது வந்து நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதை நீங்கள் வந்துட்டு பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வகுப்பு இருக்காது. இது முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்காக தேர்ந்தெடுக்க இது வந்து உதவிகரமாக இருக்கும். இதில் நம்ம ரெக்கமெண்டேஷன் இந்த இடத்துல பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. முதல் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க ஆப்ஷன்ஸோட அடிப்படை பேசிக்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் இதை பார்க்கணும். நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம வந்துட்டு ஒரு காணொளி நம்ம போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணிருக்கோம், மார்க்கெட் அப்சர்வேஷன். முதல் மார்க்கெட் எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நீங்கள் ட்ரேடிங் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளேயே போக முடியும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி என்ன மாற ஓப்பன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட்டும் டைப்ஸ் ஆஃப் ஓப்பனும் உங்களுக்கு தெரிய வேண்டும். டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா sideway, one side, volatile. Types of ஓப்பனில் gap up and gap down, flat opening, அடுத்து gap down open, negative open. இந்த பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபார்முலாவை செட் பண்ணணும் மார்க்கெட்டை பேஸ் பண்ணும்போது. இப்போ இன்றைக்கி என்ன வகையான ஓப்பன் அப்படின்னு பார்த்தா, நேற்று முடிஞ்சது வந்துட்டு இருபத்தி நான்காய இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றேழு ஸ்பாட்டு. ஹை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, twenty two thousand five twenty two. இன்றைக்கி ஓப்பன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு. அப்போது நமக்கு நேற்றைய ஹைக்கு மேலே ஆரம்பமாகுது. இப்போ எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் இருக்கிறதுனால இன்றைக்கி யார் வந்துட்டு முதல் அலறுவாங்க, பயப்படுவாங்க அப்படின்னு பார்த்தா கால் செல்லர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும், பேனிக் ஆக வேண்டும். பேனிக் ஆனால் அவங்க என்ன பண்ணணும், அவங்க பை பண்ணணும். அப்போது இந்த இடத்துல கேப் அப் ஓப்பன் கொடுத்தவங்க என்ன பண்ணணும், ஓப்பனுக்கு மேலேயும் இருக்கணும், எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் இருக்கணும். அப்போ அதே மாதிரி நம்ம ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நேற்று பார்த்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கால். அப்போ இவங்களும் என்ன பண்ணணும், எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் ஓப்பனுக்கு மேலேயும் இருக்க வேண்டும். இதுதான் லாஜிக்.
இங்கே வந்து பாருங்க, நேற்றைய ஹை என்ன அப்படின்னு பார்க்கணும். இருபத்தி ரெண்டு ஐநூறு காலுக்கு நேற்றைய ஹை நூற்றி முப்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இன்னைக்கு டேட்டாவோட நீங்கள் போய் பார்க்கணும். ஐநூறு கால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நூற்றி இருபத்தொம்போது ரூபாய் ஹை போயிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, இவங்களுடைய எஸ்டர்டே ஹை அப்படிங்கிறது நூற்றி முப்பது. அப்போ இதை வந்துட்டு அவங்க கிராஸ் பண்ணல. கிராஸ் பண்ணியிருந்தாலும் சஸ்டெயின் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கால் செல்லர் வந்து பயப்படுவாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நம்மளுக்கு வந்து பயம் இல்லை அப்படின்னதுமே இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டு வந்துட்டு அறுபத்தி ரெண்டு ரூபா லோ. அப்போ இதோட டேட்டாஸை நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இது காலையிலே பாருங்கள், நம்ம வந்து காணொலியிலே போட்டிருந்தோம். இருபத்தி ரெண்டு ஐநூறு பேஸ் பண்ணி எட்ஜ் லெவல் இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு அறநூறு, இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் புட்டை பேஸ் பண்ணி. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு ஒரு தடுப்பாகவும் இருபத்தி ரெண்டு அறநூறு ஒரு தடுப்பாக பார்த்தோம். இருபத்தி ரெண்டு அறநூறுக்கு போகல. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு தான் வந்திருந்தாங்க மார்க்கெட். அப்போ இருபத்தி ரெண்டு நானூறில் கால் புட்டு நூறுரூவாய்க்கு மீட் பண்ணணும். காரணம் என்னென்னா இது ஏடி மீட்டிங் பாயிண்ட், அதாவது காமன் மீட்டிங் பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்க, நூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சுக்குள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இது டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் ஆப்ஷன், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆப்ஷன். இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் பாருங்க, நமக்கு எஸ்டர்டே ஹை நூற்றி முப்பது இந்த நேரம் போட்டிருக்கோம் பாருங்க டேட்டா. அதே மாதிரி புட்டோட எஸ்டர்டே லோ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி சாரி எண்பத்தி ஒம்பது, நூறுரூவா காமன், இந்த காமன் பாயிண்ட். இப்போது மார்க்கெட் தொடங்கி இது ஒரு ஃபஸ்ட்டு கேண்டில், இது செகண்ட் கேண்டில், ஒரு பத்தே நிமிஷத்தில் டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க பிலோ ஹண்ட்ரட் அப்படிங்கிற இடத்துக்கு உள்ள போகிறாங்க. அப்போ இவங்க நூறு ரூபாய்க்கு கீழே இருக்காங்கன்னா common area A T meeting point, ஏன்னா எல்லா ஸ்ட்ரைக்குக்கும் இதே நூறுரூவா மீட்டிங் பாயிண்ட் தான் நம்ம சொல்லியிருப்போம். அப்போ அதுக்கு கீழே வந்துடுறாங்க. அதற்கப்புறம் அவங்க அது கீழே வரவே இல்லை. அப்போது மார்க்கெட்டில் அவங்க கீழே போயிடுறாங்க. அதே சமயத்தில் ஐநூறு புட் ஆப்ஷன் நேற்றைய லோ இவங்களோடது எண்பத்தி ஒம்பது ரூபாய், அதையே பேஸ் பண்ணிட்டோம். அடுத்தது நூறுரூபா காமன் பாயிண்ட், இது வந்து ஒன் தேர்ட்டி அப்படிங்கிறது காலுடைய எஸ்டர்டே ஹை டுடே ஹை ரெண்டுமே ஆயிடுச்சு. அப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இவங்க சிக்ஸ்டி டூ ருபீஸ் அப்படிங்கிற இடத்துல லோ பண்ணிட்டு நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, எடுத்ததுமே ஒரு செகண்ட் இதுலேயே வந்துட்டு நமக்கு எண்பத்தி ஒம்பது ரூபாய் அப்படிங்கிற இடம், அதாவது இவங்களோட எஸ்டர்டே லோ, அடுத்து வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிற பேஸ்டை தாண்டுறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எஸ்டர்டே ஹை, இவங்களுடையனா இருபத்தி ரெண்டு ஐநூறு காலுடைய எஸ்டர்டே ஹையை கிராஸ் அவுட் பண்ணுறாங்க. அதற்குண்டான இம்பேக்டட் போயிட்டாங்க. அதற்கப்புறம் அவங்க கீழே வந்தவங்க நூற்றி முப்பது ரூபாய்க்கு கீழே வந்தவங்க அந்த முப்ப நூற்றி முப்பதுக்கு மேலே ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படி கீழே வந்துடுறாங்க. இதை நம்ம இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட்டுக்கும் நம்ம பார்க்க சொல்லியிருக்கோம். அப்போது இருபத்தி ரெண்டு நானூறு கால் நம்ம முதலே பார்த்தது தான். நூறுரூபா அப்படிங்கிறது காமன் ஏரியா, அறுபத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், எழுபத்தி ஒரு ரூபாய்ங்கிறது எஸ்டர்டே லோ காலுடையது. அப்போ அந்த ஜோனுக்கு கீழே அந்த நூறுரூபா ஜோன் இதை பார்த்துக்கோங்க காலுக்கு. அதே சமயம் புட் ஆப்ஷனுக்கு நூறுரூவாயை தான் நம்ம பார்த்துருந்தோம். அந்த நூறுரூவாய்க்கு மேலே இவங்க சஸ்டெயின் பண்ணுறதுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம காமன் ஏரியா எயிட்டிங் பாயிண்ட் நூறு அப்படிங்கிறத இவங்க தாண்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி எயிட்டிங் மீட்டிங் பாயிண்ட் வந்து செவன்ட்டி ருபீஸ் இருந்தாங்க. அதுதான் நம்மளுக்கு டிகே. அப்போ அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணல, நம்மளுக்கு நூறை தாண்டல. நம்மளுடைய எட்ஜ் லெவல் இருபத்தி ரெண்டு நானூறு அப்படிங்கிறது நம்மளுக்கு எட்ஜ் லெவல். அப்போ அந்த எட்ஜ் லெவல் நூறுரூவாய்க்கு மேலே நின்றுருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கோம், இன்னும் ஃபர்தராக கீழே வந்திருக்கும். அப்போ அந்த நூறுரூவாய்க்கு மேலே கஷ்டப்பட்டிருக்காங்க, நூறுரூவாய்க்கு மேலே போயிருக்காங்க, நூற்றி பதினாலு மட்டும் போயிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல க்ளோசிங்கே நம்மளுக்கு கிடைக்க கிடையாது. இது ஒன்று. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நம்ம என்ன பேசணும், நூற்றம்பத்தஞ்சு டு நூற்றி அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் நூற்றி அறுபத்தஞ்சு மட்டும் பாய்ச்சிருந்தோம். இன்றைக்கி அவங்களுடைய ஹை பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி எண்பத்தெட்டு மட்டும் வந்திருக்காங்க. ஏன்னா நானூறுக்கு கீழே போயிருக்காங்க. அதனால நம்ம நானூறு லெவலில் தான் நம்ம வந்துட்டு நூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற லெவலை நம்ம பார்த்துருந்தோம். அப்போ இன்றைக்கி மார்க்கெட்டை முடிஞ்சப்போ என்னென்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது வந்து நேற்றைய தினம் முடிவுற்ற விலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு புட் நமக்கு வந்துட்டு இங்கே ட்ரேட் நடந்திருக்காங்க, முடிஞ்சிருக்காங்க. இதற்குண்டான வித்தியாசம் இருபது பாயிண்ட்ஸ். அப்போ வந்து அறுபத்தி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏடி மீட்டிங் பாயிண்ட் என்ன இருக்குது நம்மளுக்கு, நூறு ரூபாயிலிருந்து அறுபத்தஞ்சா மாதிரி இருக்குது. இதுதான் டிகே. அப்போ மார்க்கெட்டோட லோ எங்கே அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்போ மார்க்கெட்டோட லோ அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதுக்கு போகிறேன். இதில் பாருங்கள், முந்நூற்றம்பது புட் எண்பத்தி நாலு ரூபா, முந்நூற்றம்பது கால் அறுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ இது ரெண்டுக்கும் உண்டான ஜோன் பார்த்தா இருபது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பது. இப்போ பாருங்க, புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனுடைய லோவுக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு ரூபா போயிருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இரு சாரி முந்நூற்றி இருபத்தி எட்டா. அப்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கால் புட்டோட வித்தியாசம், இது வந்து நான் மீட்டிங் ஏரியா அப்படின்னு வரும். அப்போ என்னன்னா இவங்களுக்கு இருபத்தி எட்டு ரூபாய் வித்தியாசம் இருக்கா, அதாவது புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸை விட கால் ஆப்ஷன் இருபத்தெட்டு ரூபா எச்சா இருக்கா அப்படிங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இவங்க ஐம்பத்தி ஒம்பது ரூபா, இவங்க வந்துட்டு எண்பத்தி எட்டு ரூபா. அப்போ நம்ம என்ன பேசணும், இருபத்தி எட்டு ரூபா வருதான்ட்டு. அப்போ ஐம்பத்தி ஒம்பது அறுபதுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி எட்டு ரூபாய் ஆட் பண்ணுங்க. அப்போ அதுதான் லோ. அப்போ இதுதான் பேஸ்டு கால்குலேஷன்ஸ், இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இது நான் மீட்டிங் ஏரியா, அது வந்து மீட்டபிள் ஏரியா. அப்போ நான் மீட்டிங் ஏரியானா அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணையலை அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகாது, இருபத்தி ரெண்டு முந்நூறுக்கு கீழேயே போகாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எங்கே இணையணும், நமக்கு ஏடி மீட்டிங் பாயிண்டில். அப்போது அது வந்துட்டு நூறாக இருக்கணும். அடுத்தது இன்னைக்கு டிகே ஆனதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு ரூபா இருந்தது மார்க்கெட் டயத்தில். அப்போ இந்த பேஸ்டு, அப்போ இவங்க நூறுரூவாய்க்கு மேலே இருந்துட்டாலே, அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் நமக்கு வந்துட்டு எண்பத்தெட்டு ரூபா லோ, இவங்க நூறுரூவாய்க்கு மேலே இருந்துட்டாலே மார்க்கெட்டை இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி எட்டு இந்த லோவை ஆட் பண்ணிக்கும். அப்போ இதை வந்து டேக் ஓவர் பண்ண பார்ப்பாங்க. அதனால தான் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ரெக்கவர் ஆச்சு. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதுக்கும் பாருங்கள், இந்த எண்பத்தி நாலு இந்த அறுபத்தி ரெண்டு, அப்போ இது வந்து எயிட்டி ஃபோர் அப்படிங்கிற ப்ரைஸுக்கு மேலே நின்றுட்டாலே மார்க்கெட் என்ன பண்ணாது, இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதுக்கு கீழே போகாது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வந்தாச்சு. அடுத்து இவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு ஐம்பது ரூபா அப்படிங்கிறது நம்மளுக்கு சப்போர்ட். அப்போ எண்பத்தி நாலுலேருந்து இப்போ எவ்வளோ போயிட்டாங்க, நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இவங்க வந்துட்டு இப்போ க்ளோசிங் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்துட்டு காலையில் ஹை இரநூத்தி நாற்பதாக வச்சுருக்காங்க, இப்போ நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்காங்க. அப்போ மார்க்கெட்டோட லோ என்ன ஆயிடுச்சு நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற இடம். அப்போ மார்க்கெட்டோட ஹை பிளேஸில் நீங்கள் போய் பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது, ஐநூற்றம்பது கால் நூற்றி ஒரு ரூபா, புட் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ என்ன அர்த்தம், நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போது நான் மீட்டிங் ஏரியானா இருபத்தி ரெண்டு அறநூறு கால் அறநூறு போட்டு தான் நான் மீட்டிங் ஏரியா. அப்போ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நான் மீட்டிங் ஏரியா எவ்வளோ இருக்கணும், இருபத்தொம்போது ரூபா இருக்கணும். என்ன அர்த்தம், புட் ஆப்ஷன் வந்துட்டு கால் ஆப்ஷனுடைய விலையை விட இருபத்தி ஒம்பது ரூபா ஜாஸ்தியாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போது எழுபத்தி நாலு, அடுத்தது எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, நூற்றி நாலு, அப்போ நூற்றி ஏழு. அப்போ கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபா பக்கம் மேலே இருக்கிறாங்க. நமக்கு இருபத்தொம்பது ரூபா, அப்போ நான்கு ரூபாய் இவங்க அதிகமாகவே இருந்திருக்காங்க.
அடுத்தது இப்போ நமக்கு எங்கே முடிஞ்சிருக்காங்க பார்க்கணும். இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி நானூற்றி எண்பதுன்னு வச்சுக்கலாம். இருபது பாயிண்ட் தான் வித்தியாசம் அப்படின்னால நானூற்றி எண்பது. இப்போ எட்ஜ் லெவலை நம்ம எடுக்கலாம். இருபத்தி ரெண்டு ஐநூறு இந்த காமனாக பார்த்துட்டா அறுபத்தி அஞ்சு ரூபா வந்துடுது. அப்போ நம்ம வந்துட்டு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, இந்த பக்கம் வந்துட்டு இருபத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி அஞ்சு. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை நீங்கள் வந்து புட்டுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மைனஸ் பண்ணி இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தஞ்சு எடுத்துக்கலாம். காலுக்கு ஐம்பத்தாறு ரூபாய் ஆட் பண்ணி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி அறு ஐம்பத்தி ஆறாவும் எடுத்துக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட ஹை பார்த்தா காலுடையது நூற்றி முப்பது ரூபா ஹை. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு அறநூற்றி முப்பது. புட்டோடது நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு அப்படிங்கிற ஜோன் வச்சுக்கலாம். இப்போ இந்த லோ தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கால் ஆப்ஷன் பதினெட்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினெட்டு அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இந்த இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினெட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸை விட கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் நமக்கு பதினெட்டு ரூபாய் அதிகமாக இருந்தாலே இது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினெட்டுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது அறுபத்தி ரெண்டுனா இப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி எட்டு இந்த ஜோன் நமக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் லோ ஜோன். அப்போ மார்க்கெட்டோட ஹை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. ரெண்டுமே மார்க்கெட்டுக்கு ஹைனா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபது, லோனாலும் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பது. அப்போ இரண்டும் நடுவில் பிஇபியில் இருக்காங்க. அப்போ மார்க்கெட் ஹையை பிரேக் பண்ணனாலும் இங்கேருந்து ஒரு நூறு பாயிண்ட் ப்ளஸில் ஆகணும். மார்க்கெட் வந்துட்டு மைனஸ் நேற்றைய லோவை கட் பண்ணி கீழே போகனாலும் இன்னொரு நூறு பாயிண்ட்டுக்கு கீழே போகணும். அப்போ நூறு பாயிண்ட்டுங்கிறது ஆவரேஜாக இருந்தாச்சு. ஆனால் இப்போ இவங்களுக்கு உண்டான தகுதியை என்ன பண்ணியிருக்காங்க, அறுபத்தி அஞ்சு ரூபாய் தான் இருக்குது. அப்போது இந்த அறுபத்தி அஞ்சுனா இப்போ மார்க்கெட் ஏதாச்சும் ஒரு இடத்துல பேஸ்டு இதை தாண்டி நின்னா மட்டும்தான், எட்ஜ் எட்ஜ் லெவலை தாண்டினா மட்டும்தான். அப்போ அந்த எட்ஜ் லெவலுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கம். நாளை தினம் இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்குமே அறுபத்தி அஞ்சுக்கு பிலோவில் இருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப மந்த நிலையில் இருக்கும். யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கணும். இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஆர் புட் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் ஏதாச்சும் ஒரு திசை பயணம் கொடுக்க முடியும். இப்போ ஜீரோ ஹீரோ இம்பேக்டட் நம்ம பார்க்கணும். இப்போது அட் the மணி நம்ம இருபத்தி ரெண்டு ஐநூறு நம்ம பார்த்தாச்சு. இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தஞ்சுனால நீங்கள் இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் போட்டு எடுத்துக்கலாம், இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆப்ஷன் டேபிளில் இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் கொடுத்துருக்காங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு நானூறு போட், முந்நூறு போட், அதுக்கப்புறம் அறநூறு கால், நானூறு கால், நானூற்றம்பது காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு எடுத்துட்டாலே இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல்ல இருக்காங்க. இப்போ இது இருபத்தி ரெண்டு நானூறும் இது இருபத்தி ரெண்டு ஐநூறும் பேஸ்டு பண்ணிட்டாங்க. அப்போ இதை வந்து நம்ம பார்க்கணும். அப்போ இதோட மிட்டுனா இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு கீழேயோ இல்லை இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு மேலேயோ நிலை பெற்றால் மட்டும்தான் மார்க்கெட் டைரக்ஷன் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துக்கணும். இது வேல்யூம் பேஸில் வேல்யூ பேஸில் பார்க்கலாம்.
வேல்யூ பேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமான வேல்யூ இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நடந்திருக்கு, இருபத்தி ரெண்டு நானூறு புட், இருபத்தி ரெண்டு நானூறு கால், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் இருக்கிறதுலே அதிகம். அதுக்கப்புறம் நானூற்றம்பது புட், நானூற்றம்பது கால். அப்போது இந்த ஸ்ட்ரைக்கு எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டு நானூறுலேருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு உட்பட்டு இருக்கிற வரை நம்ம எந்த முடிவு எடுக்க முடியாது. ஐநூறுக்கு மேலே நிற்கணும், இல்லைன்னா நானூறுக்கு கீழே இருக்கணும். அங்கே ஐநூறுக்கு மேலே நிற்கிறதுக்கு முடியல அப்படின்னா உடனே அவங்க இந்த கேப்புக்குள்ளே நானூறு டு ஐநூறுக்குள்ளே வர கேப்புக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ இதையும் வந்து நம்ம உற்று கவனிக்கணும். அப்போ இருபத்தி ரெண்டு நானூறு டு ஐநூறுக்கு உட்பட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். மேக்ஸிமம் இதற்குட்பட்டு இருக்கும்போது zero or hero impacted zone நம்மளுக்கு இது கிடையாது. அடுத்தது ஆப்ஷன் செயினில் போயிட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெவி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருபத்தி ரெண்டு ஐநூறு காலில் இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றம்பது கால், அறநூறு கால் இருக்குது. இது எல்லாமே மேஜராக ஓ பயங்கரமான ரெசிஸ்டன்ஸ். இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸில் இங்கே ஐநூறு கால், ஐநூற்றம்பது கால், அறநூறு கால் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே நிலை பெற்றால் மட்டும்தான் இது ஓகே. இவங்க நெகட்டிவில் இருக்கிற வரை அது புட் ஆப்ஷனுக்கு வந்து ஒரு சாதகமான போயிடும். இந்த புட் ஆப்ஷன் சைடு வந்து பெரிய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எங்கேயுமே நமக்கு கிடையாது. இருபத்தி ரெண்டு முந்நூறில் தான் இருக்கிறாங்க. அப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டு ஐநூறு இருபத்தி ரெண்டு முந்நூறுலேருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு இம்பேக்ட் ஜோனாக பார்க்கலாம். ஆனால் இங்கே ஐநூறு கால், ஐநூற்றம்பது கால், அறநூறு கால் எல்லாமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக நடந்திருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இது பயங்கர ரெசிஸ்டன்ஸ். அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தாலும் இது ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே. இப்போ இந்த மூணு ஸ்ட்ரைக்குமே நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட் வந்து கீழே வரக்குண்டான வாய்ப்பை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பாக மாற்றிடும். அதனால் இதை வந்து உற்று கவனித்து நம்ம பார்க்கலாம். மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம வந்துட்டு ஒரு ப்ராபபிலிட்டி தான் பார்க்குறோம், இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.